ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜமுனிகருணாலப்தவேதாந்தயுக்மம் ஸ்ரீமத் ஸ்ரீவாசயோகீஸ்வரகுருபதயோः அர்ப்பிதஸ்வாத்மபாரம் ஸ்ரீமத் ஸ்ரீரங்கநாதாக்வயமுனிகிருபயா பிராப்தமோக்ஷாசிரமம் தம் ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜமுனிம் அபரம் சம்ஸ்ரயே தேசிகேந்திரம். திசந்து மே தேவ சதா த்வதீயாः தயாதரங்கானுச்சராः கடாட்சாः ஸ்ரோத்ரேஷு பும்சாமமிருதம் க்ஷரந்தீம் சரஸ்வதீம் சம்ஸ்ருதகாமதேனும் த்வத்ப்ரேஷஸ்ரவணயோர்மிருதாயமானாம் துல்யான் த்வதீயமணிநூபுரசிஞ்சிதானாம் கோதே த்வமேவ ஜனனி த்வதபீஷ்டவார்ஹாம் வாசம் பிரசன்னமதுராம் மம சம்விதேஹி. ஜயத்யாஸ்ரிதசந்திராசத்வாந்த்வவித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோமபாஸ்கரः அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. பகவான் மண்ணுலகிலே ராமனாக வந்து அவதரித்து ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்று தன்னை மனிதனாக கூறிக்கொண்டு, ஆனால் மனிதனிடத்தே அமைய முடியாத கல்யாண குணங்கள் எல்லாம் ஒரே இடத்திலே பார்க்கலாம் போல அமைந்த ஒரு அவதாரம் Ramavatharam. உலகத்திற்கு தன்னுடையதான நன்னடத்தையாலும் நல்வார்த்தைகளாலும் நல்லொழுக்கத்தாலும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய அவதாரம் Ramavatharam. அந்த Ramavatharam ராமன்னு சொன்னாலே அழகுதான். ஏன்னா எப்படிப்பட்டவன்னா மனத்துக்கு இனியான் andal, மனத்துக்கு இனியவன் கண்ணுக்கு இனியவன். அந்த ராமனுடைய அவதாரத்தை பற்றி நமக்கு ராமாயணம் என்ற ஆதிகாவியத்தை valmiki இயற்றவில்லை என்றால் இந்த பெருமை நமக்கு தெரிஞ்சே இருக்காது. ஏன்னா ராமாவதாரத்தை பற்றி பேசியவர் முத முதல்ல காவியமாக இயற்றியவர் valmiki. நான் சதகோட்டி விஸ்தரமாக இருந்ததை அதுக்கப்புறம் அவருடைய ஆசிரமத்தை தேடி வந்து நாரதர் வந்து கொடுத்துட்டு போகிறார். அவர் உபதேசித்த ராமாயணம் அதை வந்து 24,000 ஸ்லோகங்களை அவர் லவகுஷர்களுக்கு உபதேசிக்க, அந்த லவகுஷர்கள் கானம் பண்ணத்தை ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த கதையின் கதாநாயகனான ராமபிரானே 27 நாட்கள் உட்கார்ந்து கேட்டான்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு காவியம். அதை ஒரு நவாகமாக நம்ம சங்கரா தொழிற்காட்சியினர் அளிக்கிறார். அதுதான் ரொம்ப விசேஷம். ராமாயணத்தில் நவாகம்னு ஒரு கிரமம் உண்டு. நவாகம்னா ஒருவரே 9 நாள் ராமாயணத்தை சொல்கிறது நவாகம், பாராயணமோ உபன்யாசமோ. ஆனால் இவ 9 பேர்களை கொண்டு இந்த ராமாயணத்தை, அந்த ராமாவதார வைபவத்தை சொல்ல வச்சிருக்கிறது ரொம்பவும் விலட்சணமானது அது. ஏன்னா பௌத்ய ஸ்ரோதவியம் பகுதா ஸ்ரோதவியம் என்று பல பேரிடம் கேட்க வேண்டும் என்று. அதில் முக்கியமாக ராமாயணத்தில் நவவித பக்தி. ராமாயணத்தில்னா ராமாயண கதாபாத்திரத்தின்னு வச்சுக்கலாமே.
அந்த நவவித பக்தின்னா என்ன, அதை யார் சொன்னா, அது முதல்ல பார்க்கணும். அது பார்க்கணும்னா ஸ்ரீமத் பாகவதம் போகணும். 7வது ஸ்கந்தத்தில் பிரகலாதன் வந்து தன்னுடைய தகப்பனாரான ஹிரண்யகசிபுக்கு சொல்கிறார். ஏன்னா ஹிரண்யகசிபு பகவத்வேஷி, ஆனால் அவருடைய பிள்ளையான பிரகலாதன் பகவத் பக்தன். அவன் அப்பாவுக்கு சொல்கிறா இதை, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் 9. ஸ்ரவணம்னா காதால கேட்கறது. காதால கேட்டு அடுத்த உடனே கீர்த்தனம் ரொம்ப அழகாக கொண்டு போகிறார் அதை. அவன் பிரகலாதன் என்ன சொல்கிறான், அவன் அப்பா பார்த்து, இதுக்கு என்ன அர்த்தம் முதல்ல பார்க்கலாம். அப்பா, பகவானிடத்திலே பக்தி செய்து பகவானை அடைவதற்கு பக்தி மார்க்கத்திலே 9 படிக்கட்டுகளை மகாத்மாக்கள்லாம் விதரணம் பண்ணி போயிருக்கா. அதில் முதல் படிக்கட்டு சிரவணம். சிரவணம்னா பகவத்குணத்தை காதால் கேட்கிறது. அடுத்தது கீர்த்தனம்னா வாயால் சொல்கிறது, பாடுறது. எப்போவுமே காதால் எது நம்ம தொடர்ந்து கேட்கிறோமோ அதுதான் உடனே மனசுக்குள்ளேயே முணுமுணுப்போம், இல்லை ஹம் பண்ணுறோம் பாட்டாக இருந்தால். சிரவணம் லீட்ஸ் டு கீர்த்தனம். அதுக்கப்புறம் it leads to ஸ்மரணம், அது அனவரதம் சிந்திப்பது, பகவானே நினைப்பது. அப்புறம் அது என்ன ஆகுதுன்னா உடனே பாத சேவனம், அவன் திருவடியை தொழ வேண்டும் என்று கொண்டு விடுறது. அதுக்கப்புறம் அர்ச்சனம், மது தொழிற்கு மலர்களாலே அவனை அர்ச்சிப்பது. அப்புறம் சொல்கிறார் என்ன, பாத சேவனம் அர்ச்சனம், பாத சேவனம் திருவிழா வந்தனம் தொழுவது, அடுத்தது தாஸ்யம். இப்போ நம்ம 6 படிக்கட்டுகள் ஏறி வந்தாச்சு. 7வது படிக்கட்டில் அடியனுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தாஸ்யம் அப்படின்னு. இந்த 7க்கும் ராமாவதாரத்துக்கும் ஒரு அழகான தொடர்பு உண்டு. அது கொஞ்சம் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன்னா அவதாரங்களிலே 7வது அவதாரம் Ramavatharam. அஸ்வதியிலேருந்து ஆரம்பித்து நட்சத்திரத்தில் 7வது நட்சத்திரம் புனர்வசு, ராமன் பிறந்த நட்சத்திரம். ராமன் பிறந்தது சூரிய குலத்தில். குலக்கூட்டஸ்தனான சூரியன் அவன் தேரிலே கட்டியிருக்கிற குதிரைகள் 7. ராமன் ஆராதித்து தானே இந்த ரங்கநாதன் சயனிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு சப்த பிராகாரத்துக்கு நடுவில் படுத்துட்டு இருக்கார்.
அது மாத்திரமில்லை, சுக்ரீவன் ஒரு பரீட்சை வச்சான் ராமபிரானுக்கு. ராமாயணத்தை பார்த்தோம்னா கிஷ்கிந்தா காண்டத்தில் வாலியை வதிப்பதற்கு உனக்கு பலம் இருக்கான்னு பார்க்கணும்னு 2 பரீட்சை வச்சான். அதில் ஒன்றும் சப்த சால விருட்சத்தை துளைப்பது, நின்ற மராமரம் விசாய்த்தா என்கிறார் ஆழ்வார். அது 7. அது மாத்திரமில்லை, கைகை வரம் கேட்கிறார். வரம் கேட்டு ராமன் காட்டுக்கு போகணும், 14 வருஷம் போகணும்னு சொல்லணும். கம்பனும் 14ன்னு சொல்லலை, valmiki யும் 14ன்னு சொல்லலை. அவன் என்ன சொல்கிறான்? ஆயுஷ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்க அருந்தவம் மேற்கொண்டு பூழிவன் காணன் நன்னி புண்ணிய துறைகளாடி 7 2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன். அவர் valmiki நவபஞ்ச வருஷாணின்னு விட்டார், 9 + 5. இதில் அதுக்கு சம்பந்தப்பட்ட கதாபாத்திரங்கள்னு ஒரு சுவாரஸ்யமே இதில் உண்டு. இந்த நவவித பக்தியை யாருக்கு வேணால் அப்ளை பண்ணலாம், எந்த கேரக்டர் எல்லாருக்கும் பொருந்தும். ராமாயணத்தை பார்த்தா மாற்றி மாற்றி சொல்லலாம். ஏன்னா ராமாயணம் ஒரு தங்க கம்பி மாதிரி, எத்தனை இழுத்தாலும் அழகா. ஆனாலும் இவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் ஒரு ஒரு அந்த நவவித பக்தியில் ஒரு ஒரு குணத்திற்கும் ஒரு கதாபாத்திரத்தை அவ இணைத்து நிர்ணயம் பண்ணியிருப்பதனால அதை விட்டு விலகாமல் அதுக்கு உண்டான விஷயத்தை பார்த்தா நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா ஒரு பெரிய விஷயமான இருக்க கொடுத்த அவகாசத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த சப்ஜெக்டில் என்ன உண்டோ அதை பார்ப்போம் இன்றைக்கி நாங்கள். இதுக்கு யாருன்னா லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் யாருன்னா ஆதிசேஷன். சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தையிலும் எம்பெருமானுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறவன், கைங்கரியம் பண்ணுறவன். நாம் எல்லாருமே பகவானுக்கு சேஷன் தான், சேஷபூதர்கள். எம்பெருமான் ஒருவன் தான் சேஷி. இப்போ நாமெல்லாம் சேஷன்னா இருந்தாலும் இந்த ஆதிசேஷங்கிறது இவற்றை தான் அன்வர்த்தம் வருது. சர்வகாலத்திலையும் பகவானுக்கு என்ன பொய்கை ஆழ்வார் அனுபவிக்கிறார். எப்படி இருக்குன்னா, சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள். நான் வரிசையை சொல்லிட்டே வர்றார். எத்தனை ரோல் இருக்கிறானா? சென்றால் கொடையா இருக்கான், அப்புறம் சிம்மாசனமாக இருக்கார், பாதுகையாக இருக்கார், இப்படி வரிசையாக சொல்கிறார். அணை படுக்கையாக இருக்கார் எம்பெருமானுக்கு. நீங்கள் இது அதனால் சேஷனுங்கிறது இவருக்கு ரொம்ப அன்வர்த்தமாக இருந்தது இந்த பதம். நீங்கள் பார்க்கலாம் ஒரு சமாச்சாரம். கோவில்களில் போகிறோம், பெருமாளுக்கு உற்சவம் நடக்கிறது. இன்றைக்கி என்ன வாகனம்னா, நீ ஹம்ச வாகனம்ங்கிறா, நீ யானை வாகனம்ங்கிறா, நீ குதிரை வாகனம்ங்கிறா, நீ கருட வாகனம்ங்கிறா, பாம்பு வாகனம் சொல்கிறாள். பெரிய சேஷ வாகனம். அப்படிப்பட்டதான அந்த சேஷன்தான் லக்ஷ்மணனாக வந்து ஆவிர்பவித்து ராமனிடத்திலே அந்த தாஸ்ய பக்தியை எப்படி செய்தான் தான் விஷயம் பார்க்கணும். இதை valmiki ராமாயணத்தில் சில காட்சிகளை அங்கங்கே ஒன்று ஒன்றா அங்கே இருக்கிற அவகாசத்தில் சுருக்கமாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ராமனுடைய அவதாரத்தை சொல்கிறார் valmiki.
ததச்சத்வாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்யே சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்துனா சக புரோத்யமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா அஜனயத்ராமம் சர்வலக்ஷ்மண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகும் புத்திரம் ஐக்ஷ்வாகவர்தனம். தசரதனுடைய மூன்று மனைவிமார்கள் கௌசல்யை, சுமித்திரை, கைகேயி. கௌசல்யனுடைய புதல்வனாக அவனுமே சித்திர மாதம் புனர்வசு நட்சத்திரம் நவமி திதியில அவதரித்தான்னு சொல்லி அடுத்தது புஷ்ய ஜாதத்து பரதா மீனலக்னே பிரசன்னதிகளாம் சொன்னார். அது அப்புறம் சொல்றார், அத்த லக்ஷ்மண சத்ருக்னோ என்ன சுமித்ரா அஜனேத் சுதௌனர். லக்ஷ்மணன் சத்ருக்னன் ஆகிய இரட்டையர்களை சுமித்திரை பெற்றெடுத்தாள். இப்போ இந்த நான்கு பிள்ளைகளை ராமன், அடுத்தது பரதன், அப்புறம் லக்ஷ்மணன், சத்ருக்னன், அதான் ஆர்டர். ஏன்னா புனர்வசூல பிறந்தவன் ராமன், புஷ்யத்திலே பிறந்த பரதன், அப்புறம் ஆயில நட்சத்திரத்தில் இரட்டையர்கள். இப்போ இந்த நால்வரிலே ராமனை பின்பற்றி இருந்தவன் லக்ஷ்மணன், பரதனை பின்பற்றி இருந்தவன் சத்ருக்னன். இப்போ ராமலக்ஷ்மணர்களுடைய எப்படி இருந்தான்னா அவன் சேஷி, இவன் சேஷன், அந்த பாவம் மாறாமல் இருக்கான் பிறந்ததுலேருந்து. அதை valmiki அனுபவிக்கிறார். எப்படி இருந்தான்னா பால்யாத் பிரபிருதிசம். எப்படி இருந்தான்னா பால்யாத் பிரபிருதின்னு, பால்யாத் பிரபிருதி சுஸ்னிக்தா லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனா லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னா பகிப்ராண இவாபரஹ. பிறந்தது முதலாக அவன் உண்டால் இவன் உண்பான், அவன் உறங்கினான் இவன் உறங்குவான், அவனை நிழல் போல் தொடர்கின்றான், உடல் உயிர் மாதிரி. ஏன்னா தாசனுடையதான அந்த கிரமா தான், சொரூபம் அப்படித்தான். எம்பெருமானே அண்டி இருக்கிறான் அவன். எம்பெருமானே அங்கே ராமனாக வந்து ஆவிர்பவிக்கிற போது ஒரு அழகான நிகழ்ச்சி ஒன்று. ராமபிரான் சின்ன குழந்தையா இருக்கச்சே கௌசல்யை அவனை தொட்டிலே கிடத்தி தூங்க பண்ணுறான். தூங்க பண்ணுறது தான் தாலாட்டு பாடுறதெல்லாம் ஒன்று பழைய காலத்தில் எல்லாம் உண்டு வழக்கம். அதை ரொம்ப அனுபவிக்கிறார் குலசேகரர். அனுபவிக்கச்சேயே மன்னு புகழ் கௌசலை தன் மணி பயிர் வைத்தவனே, மன்னு புகழ் கௌசலை தன் மணி வயிறு வைத்தவனே, தென்னிலங்கை கோன் முடிகள் சிந்துவித்தாய், செம்பொன் சேர் கன்னினன் மாடும் சூழ் கண்ணபுரத்தன் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. இப்படி குலசேகர ஆழ்வார் அனுபவம் அப்படின்னா கௌசல்யை தாலாட்டு பாடித்தான் தூக்கம் பண்ணியிருப்பான். அடுத்த காட்சி போகலாம் நாம. ராமனுக்கு வயசு 12. அந்த காலத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய 4 குமாரர்களுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆலோசனை பண்ணி, ஏன்னா அந்த நாளில் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணியிருக்கா. ராமன் கல்யாணத்துக்கு போது 12 வயசு தான் பார்த்தோம்னா ராமாயண ரீதியாக. அப்போ அவர் மந்திராலோசனை பண்ணியிருக்கிற வேளையில் விஸ்வாமித்திரர் வந்தார். விஸ்வாமித்திரர் தன்னுடைய யாகத்தை ரட்சிப்பதற்கு ராமனை கேட்கிறதுக்காக வந்திருக்கார். வந்த காரணம் என்னன்னு தசரதுக்கு தெரியாத பொழுது, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கோ, எது வேணாலும் தரேன், கம்சத்தே பரமம் காமம் எல்லாம் கேட்டார் அவர். அவர் ஏதோ சாதாரண விஷயம் கேட்பார்னு நினைச்சார். அவர் என்ன கேட்டார்னா, சுபுத்திரம் ராஜசார்தூல ராமம் சத்யபராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேஷ்டம் மே தாதுமர்ஹசி. ஸ்வபுத்திரம் ராஜசார்தூலன் அட்ரஸ் பண்ணி, ஸ்வபுத்திரம் எப்படி ஸ்வபுத்திரம் ராமம் சத்யபராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேஷ்ட வித்திரியம், வேற ஒன்றும் இல்லை, உன் மூத்த பிள்ளை ராமனை எனக்கு கொடு, ராமனை கொடுன்னு தான் கேட்டார். கம்பன் சொல்லச்சே, நின் சிறுவர் நால்வரில் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். நின் சிறுவர் நால்வரில் கரிய செம்மல் ஒருவனை, இந்த ஒருவன்கிறது தான் முக்கியமான வார்த்தை. நான் நம்மாழ்வார் பல பாசுரங்களை சொல்லத்தில் ஒரு பதத்தில் வச்சான் கம்பன். ஒத்தார் மிக்கார இளையாய மாமாயா தன் ஒப்பார் இல்லப்பன், இந்த மாதிரிலாம் அப்படிப்பட்டவன் அந்த ஒருவனை கொடு. இதே அருணாச்சல கவி பாட்டு பாடுறார் ராமநாடகத்தில், ராமனை தருவாயே ஜெகத் ரக்ஷக ராமனை தருவாயே, ராமனை தருவாயே ஜெகத் ரக்ஷக ராமனை தருவாயே. அப்போ விஸ்வாமித்திரர் கேட்டது ராமனை. முதல்ல தசரதன் கொடுக்க மாட்டேன்னார். அப்புறம் வசிஷ்டர் வந்து அவருக்கு அறிவுரை சொல்லி சரி கொடுக்குறேன்ட்டார். ராமா விஸ்வாமித்திரர் கூப்பிட்றார், அவர் பின்னால் போ, அவர் யாகத்தை ரட்சிக்கணுமா இன்று தொடங்கி வசிஷ்டர் மாதிரி நினச்சிக்கோ, அவர் சொன்னதெல்லாம் கேளு. அப்புறம் கேட்டு வந்தது ராமன் மாத்திரம்தான். ராமனை பின்தொடர்ந்து லக்ஷ்மணனும் போனான். நீ ஏன் போகிறேன்னு உத்தரம் கேட்கல, போகாதேன்னு உத்தரம் சொல்லலை. ஏன்னா ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது தெரியும். நான் எஜமானர் போகிறார், பின்னால் தாசன் போகிறான். அவர் சுவாமி, இவன் சேஷன். அப்போ அங்கே போய் யாக சம்ரட்சணம் ரெண்டு பேரும் பண்ணி முடிக்கிறதெல்லாம் அங்கே சொல்கிறார் அழகா.
நான் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்தான் போனான்னு. அப்போ போகின்ற மார்க்கத்தில் ஒரு ரசமான அனுபவம். ரெண்டு பேரும் கங்கைக்கரையில் தூங்கின்னு இருக்கா. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேரும் எழுப்பணும். விஸ்வாமித்தர் எழுப்புறதுக்கு போனார். எழுப்ப போனாருங்கிறது ஸ்லோகம் சொல்றார் valmiki எழுப்பினார். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். ரெண்டு பேர் தூங்குறா. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட, ராமனை எழுப்பினார்னு ஸ்லோகம். இது என்ன சூக்ஷ்மமான அர்த்த விஷயம்னா, இவர் விஸ்வாமித்தர் யாக சம்ரட்சணம் வந்தது வியாஜம், ப்ரொடெக்ஸ்ட், அவ்வளோதான். அவருக்கு என்னன்னா, சக்கரவர்த்தி திருமகனா எம்பெருமான் அவதாரம் பண்ணிருக்கான், வசிஷ்டன் ஆச்சாரியனாக இருந்து எல்லாத்தையும் கொள்ள கொண்டு போயிட்டு இருக்கான். At least for a few days அவருக்கு தான் ஆச்சாரியனாக இருந்து அவருக்கு எல்லாம் பண்ணுறார். அவர் ஸ்துதி பாடகனார் இருக்கார், அம்மா மாதிரி இருக்கிறார், ஆச்சாரியனார் இருக்கார், எத்தனை ரோல் எடுத்துட்டு அவர் ஜென்ம சாபல்யம் அடையணும்னு வரார். இது பெருமாளுக்கு தெரியும். சர்வஜன் தானே, மனுஷனாக தான் வந்திருக்கார். ஐயோ பாவம், இந்த ரிஷி இத்தனை ஆசைப்படுறார், இவருக்கு நாம் பகவானா சேவை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். இது ராமனை மாத்திரம் எழுப்பின ஸ்லோகம் என்னன்னு கேட்டால், இவர் வந்து எழுப்புகின்ற பொழுது லக்ஷ்மணன் ஆதிசேஷனாக அவர் மேலே ராமபிரான் சயன கோலத்தில் அப்போ போய் எழுப்பினார். ஆக இந்த சேஷசேஷி பாவத்தை அங்கேயும் அந்த விஸ்வாமித்திரருக்கும் காட்டி கொடுக்குறார் இங்கே பாலகாண்டத்தில். அடுத்த காட்சி நம்ம போவோம் அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்தில் இங்கே பார்த்தா ராமபிரானுக்கு முடிசூட்டுவதற்கு அங்கே எல்லார்ட்டையும் சம்மதம் வாங்கிட்டார் தசரத சக்கரவர்த்தி. வசிஷ்டர் சுமந்தற்றை சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்கிறார். மறுநாள் காலையில் பட்டாபிஷேகம்னா முதல் நாள் ராத்திரி கைகையினுடைய அந்தப்புறத்திற்கு போன தசரத சக்கரவர்த்திகிட்ட வரம் கேட்டா கைகை, ராமபிரான் 14 வருஷம் காட்டுக்கு போகணும்னு. அவன் சரின்னு கிளம்புறான். அப்போ என்ன, தன்னுடைய சுவாமி இவருக்கு இந்த கஷ்டமாக பொறுக்கலை. இங்கே தாசனாச்சே லக்ஷ்மணன். அவன் சொன்னான், அண்ணா இது என்ன நியாயம்? ராஜ்ய சதஸில் அத்தனை பேரும் சேர்ந்து தீர்மானம் பண்ணி முடிவெடுத்து உங்களுக்கு பட்டாபிஷேகம்னு. ஆனால் ராத்திரி அந்தப்புறத்தில் போய் கை கை வரம் கேட்டான்னு அது இல்லைன்னு பண்ணினா அது எப்படி நியாயம்? அது நான் லீகலின்னு மாரலி ராங்னு சொல்கிறோமோன்னு நம்ம அது மாதிரி தர்மத்துக்கு விபரீதம், அது சரியில்லை. நீங்கள் எனக்கு உத்தரவு கொடுங்க, நான் அவரை அந்த தசரத சக்கரவர்த்தி கீழே இறக்கி விட்டு உங்களை சிம்மாசனத்தில் உட்காத்தி வைக்கிறேன். ஏன்னா தன்னுடைய சுவாமி அவர், இவன் அவர் சேஷி, இவன் சேஷபூதன், இவன் தாசன், இவனுக்கு பொறுக்கலை. அப்போ சக்கரவர்த்தி திருமகன் பெருமாள் சொன்ன வார்த்தை, ஏய் லக்ஷ்மணா நீ பண்ணிடுவோடா, ஆனால் தர்மங்கிறது இடி மாதிரி தலையில் விழுண்டார். தர்மோஹி பரமோ லோகே தர்மே சத்தியம் பிரதிஷ்டிதம்.
தர்மம் சத்தியம் இரண்டும் இரண்டு கண்களாக உலகத்திற்கு அனுஷ்டானத்திலே நடத்தி காட்ட வேண்டும் என்று எடுத்த அவதாரம். அதுக்கப்புறம் சரி காட்டுக்கு போகிறதுக்கு அம்மாட்ட போய் உத்தரவு கேட்டுண்டு சீதா பிராட்டிகிட்ட வரார். சீதா பிராட்டி தானும் கூட வரேங்கிறா. நீ வரக்கூடாதுன்னு எத்தனையோ சொல்லி பார்த்தார், கேட்கல. கடைசியில் ராமனுக்கு ரோஷம் வர மாதிரி ஒரு வார்த்தை சொன்னா, நான் ஸ்திரியம் புருஷ விக்கிரகம், இந்த பெரியவாச்சாம்பிள்ளை அழகா ஆணுடை உடுத்திய பெண்ணுக்கல்லவோ என் ஐயன் என்னை தாரை வார்த்து கொடுத்தான்னா இங்கே விசேஷமாக வியாக்கியானம் ராமாயண பூர்த்தியாக ராமாயணத்துக்கு அதனால உடனே ராமன் நீ கிளம்பு, சீத்தை அழிச்சுன்னு கிளம்பிட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார் இளையவர் லக்ஷ்மணன். ஏன்னா இவரும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்குன்னு பண்ண அவதாரம், தாசன் இவன். அவர் காட்டு கிளம்புறேங்கிறார், தன்னை விட்டுட்டு போயிட்டா இவன் எப்படி கைங்கரியம் பண்ணுறது? ஆனால் ஒரு கவலை வந்தது. ஆனானப்பட்ட பிராட்டியே நான் வரட்டுமான்னு கேட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி தெரியலாம் ஆச்சு. நாம் போய் கேட்டுட்டு நீ வரக்கூடாதுன்னு சொல்லி ஆச்சுன்னா அவருடைய சுவாமியுடைய வார்த்தையை உல்லங்கனம் பண்ண முடியாது. அதுக்காக ஒரு உபாயம் பண்ணார் valmiki. சப்ராதுச்சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனா சப்ராதுஹு சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனா சீதாமுவாச்ச அதியசாம் ராகவம் ச மகாவிரதம். சப்ராதுஹு சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனா. ராமபிரான் திருவடிகளையும் கெட்டியாக பிடிச்சிட்டானா. ஏன்னா விலங்கு போட்ட மாதிரி கையை பிடிச்சா தட்டி விட்டுன்னு போயிடலாம், காலை பிடிச்சா அதான் சரணாகதி. ரெண்டு காலையும் பிடிச்சிட்டான். அப்புறம் பிடிச்சிருந்தது ராமன் காலை, பேசினது சீதா மூவாச்சே சீதா பிராட்டிட்ட. ஏன்னா அவ புருஷகார பூத்தை, அவளுடைய சிபாரிசு இருந்தால் தான் சரணாகதி பலிக்கும். பெருமாள் பிராட்டி ரெண்டு பேருக்கு சரணாகதி பண்ண செய்யும். பிராட்டியினுடையதான அந்த புருஷகாரம் இருந்தால் தான் அது சித்திக்கும். சீதா முவாச்ச அதியசா, அவனுக்கு பெரிய யசஸ் கீர்த்தினார் valmiki. என்னடான்னா பிராட்டியும் பெருமாளும் திவ்ய தம்பதிகளாக வருகின்ற பொழுது திருவிடையில் விழுந்தால் சரணாகதி பலிக்குன்னு புரிச்சுன்னானே அந்த யசஸ். ராகவம்ச மகாவிரதம். ராமபிரான் காலை விடுனார். அண்ணா காலை விடணும்னா எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும், அனுகிரகம் பண்ணணும். என்ன நீங்கள் எனக்கு ஒரு அனுமதி கொடுக்கணும். என்ன உங்களுக்கு ரெண்டே ரெண்டு வேளையில் கைங்கரியம் பண்ணக்கு அனுமதி கொடுக்கும். எப்படான நீங்கள் விழித்திருக்கின்ற பொழுது, தூங்குற போது, வேற நேரம் எது? இது valmiki ஸ்லோகம். அகம் சர்வங் கரிஷ்யாமி ஜாகிரதா ஸ்வபதச்சதே. சர்வங் கரிஷ்யாமி, எல்லா வித கைங்கரியம் பண்ணுறேன். இது வியாக்கியானம் ரொம்ப அழகு. திரைக்கு உள்ளே செய்யும் கைங்கரியமும் வெளியே செய்யும் கைங்கரியமும் என்றபடி. திரை போட்டிருக்குச்சே, திரைக்கு வெளியில் இருப்போமெல்லாம் திரை போட்டிருக்குச்சே உள்ளே கைங்கரியம் பண்ணுற வாழ்க்கை சில பேருக்கு இந்த பிரிவிலேஜ் உண்டு. அது மாதிரி எல்லா வித கைங்கரியமும் 24 மணி நேரம் நான் அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும். தான் தியாகராஜ சுவாமி ஒரு கேள்வி கேட்குறார். சீதா பிராட்டி லக்ஷ்மணன் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்குற ஒரு கீர்த்தனை அது. என்ன சொன்னார்னா, இந்த ராமபிரானுக்கு ரெண்டு பக்கத்துல இருந்து இப்படி இல்லாமல் நீங்கள் 14 வருஷம் சேவை பண்ணினீங்களே, அந்த கைங்கரியம் பண்ணினீங்களே, அது அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கணும். சுக்கல ராயணி சுக்கல ராயணி గేరు ముగల సుతతి సీతమ్మ సౌమిత్రి రామునికి రూపకల నిలబటి కొలిచే మూచడ బాగా తెల్ప రాదా. அப்படி அவனுடைய கைங்கரியம் அந்த சொன்னானே, இது வாயால் சொன்னதில்லை. அதன் பிறகு ராமபிரானோடு 14 ஆண்டுகளுக்கும் தாசன்னா ஒரு தாசன் எப்படி இருக்கணுமோ சுவாமிட்டு அப்படி இருந்தான். இவா காட்டு கிளம்புறா. சுமித்திரை லக்ஷ்மணனுடைய மாதா, அவளுடைய மனோபாவம் பாருங்க. பிள்ளைக்கு அறிவுரை சொன்னா, ஏ அவ பின்னால நீ போற, மறந்து போயிடாத, அவர் உனக்கு சுவாமி, நீ தாசன், அதை மறந்துடாத. ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜா. ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்ச தாத்த யதா சுகம். ராமம் தசரதம் வித்தி, அதெல்லாம் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நீ ராமனை உங்கள் அப்பாவா ஜேஷ்ட பிராத்தா பிதுச மகான்னு தசரதனானே, சீதா பிராட்டி உன் தாயாரா நானானே, காட்டு அயோத்தியா நானா. சூக்ஷ்மமான விஷயம். இங்கே சேஷ விருத்தி பண்ண வந்திருக்கான் ஆதிசேஷன், ஞாபகம் இருக்கணும் இல்லையா? ராமம் தசரதம் வித்தி, தசனா பக்ஷி, பக்ஷியை ரத்தமாக வாகனமாக கொண்ட கருடனை வாகனமாக கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் நினை. மாம் வித்தி ஜனகாத்மஜாம், சீதா பிராட்டிய மான்னா மகாலட்சுமி சாட்சாத் பிராட்டியாக நினைச்சுக்கோ, பெரிய பிராட்டியாக. அயோத்தியாம் அடவியும் வித்தி, அயோத்தியா அபராஜியதான வைகுண்டத்துக்கு பேர். இந்த காட்டை நீ அயோத்தியா நினச்சிக்கோ, இப்படி இல்லாம் அது மாதிரியே இருக்காம். நான் அது மாத்திரம் இல்லை, கம்பன் மேலே ஒரு வார்த்தை சொன்னால், அவன் பின் செல் தம்பி என்னும்படி என்று, ஏதோ தம்பி நினச்சிட்டு கை கூத்துட்டு போகலான்னு போகாத, அவனுக்கு ஏவல் செய்யக்கூடிய தொண்டன்னு போன். நான் நீ தாசன், மறக்கக்கூடாது. அதை அப்படியே நடத்தி காண்பிக்கின்றான். அடுத்தாப்புல நம்ம ஆரண்ய காண்டத்தில் ஒரு காட்சி பார்த்தோம்னா, ஆரண்ய காண்டத்தில் அவன் நிறையா விராதனில் ஆரம்பித்து எல்லாரையும் அரக்கர்களையும் அழிச்சு எல்லாம் வரிசையாக சொல்லிட்டு இருக்கார். அவள் இங்கேருந்து போன அழகை சொல்கிறார் மூணு பேரும், ராமபிரான், சீதை, லக்ஷ்மணன். அங்கே சொல்கிறார், அக்ரத பிரயோ ராம சீதா மத்தியே சுமத்தியமாக பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணி லக்ஷ்மணா அனுஜகாமஹ. அக்ரத பிரேயோ ராமா எல்லாம் முதல்ல அகார வாச்சியரான எம்பெருமான் ராமன் போகிறான். நடுவிலே உகார வாச்சியாரான பிராட்டி, பின்னாலே மகார வாச்சியரான இளைய பெருமான் லக்ஷ்மணன். அ உ மா, அதாவது ஒரு பிரணவம். அது மாதிரி இங்கே அழகா ஏன்னா அவர்கள் கைங்கரிய பட்டத்துக்கு போச்சு எப்படி போகணுமோ அந்த இதில் போகிறானா. அதனால தான் அங்கே சொல்லச்சே ரமமானா வனேத்ரேயானார் valmiki. ஏன்னா அவ ரெண்டு பேரும் ஆனந்தமாக இருந்தால் திவ்ய தம்பதிகள், இவனும் ஆனந்தப்பட்டானா. என்ன ஆனந்தம்னா அவர்களுக்கு திவ்ய தம்பதிகளுக்கு கைங்கரியம் பண்ணுறதான ஒரு ஆனந்தம். பரியங்க வித்தேன்னு ஒன்று, அது விஸ்தாரமான விஷயம். அது மாதிரி இந்த பெருமாளுக்கு இங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் போனாலும் பெருமாள் பிராட்டி ரெண்டு பேருக்கும் தான் கைங்கரியம் சேர்த்தியில். அது மாதிரி எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு ட்ரோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்சியும் andal. ராமாவதாரத்துடைய வைபவம் சொல்லி மாளாது. இந்த லக்ஷ்மணனின் போலே எம்பெருமானிடத்திலே தாசிய புத்தி எல்லாருக்கும் வளர வேண்டும், லோகக்ஷேமம் இருப்ப வேண்டும். இதை சிரவணம் பண்ண எல்லாருக்கும் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யங்களும் சர்வ ஸ்ரேயஸும் சர்வ மங்களங்களும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து மங்களமாக முடிக்கிறோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயம் சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். யஸ்மாதேவ மயா சர்வம் சாஸ்திரம் அக்ராகி நான்யதா தஸ்மை வெங்கடநாதாய மம நாதாய மங்களம். காவேரி பிரததாங் காலே காலே வருஷது வாசோஹ ஸ்ரீரங்கநாதோ ஜெயித்து ஸ்ரீரங்கஸ்ரீ ச வர்ததாம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேண மார்கேண மகிம் மகிஷாः. கோபிராமணேभ्यः சுபம் அஸ்து நித்யம். லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து.